அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. Fatima ரலியல்லாஹு அன்ஹா வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் புத்தகத்தில் இருந்து 25வது டாபிக் தஸ்பீஹே ஃபாத்திமா. இந்த சம்பவத்தை ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மாணவர் இப்னு வாஹித் அப்படிங்கிற ஒரு மாணவர் இடத்துல ஒரு நாள் சொல்லி காமிச்சிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னுடையவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடையவும் ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவசியம் சொல்லுங்கள்னு அந்த மாணவர் கேட்டப்போ தான் இதை சொல்லி காமிச்சிருக்காங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தங்கள் கரத்தினாலேயே திருகை சுற்றி மாவரைக்கின்ற காரணத்தினால் அவர்களின் கையில் தழும்பு விழுந்து இருக்கிறது. அவர்களே தோல் பையில் தண்ணீர் சுமந்து வருவதனால் தோல் புஜத்தில் தோல் பையுடைய கயிற்றின் அடையாளம் இருக்கிறது. வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வதை போன்ற வேலைகளை செய்வதால் துணிமணிகள் எப்பொழுதும் அழுக்காகவே இருந்தன. இந்த நிலையில் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு அடிமை பெண்கள் சிலர் வந்தனர். நான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு சென்று ஒரு அடிமை பெண்ணை கேட்டு வாங்கி வரவும், அவள் உம்முடைய வேலைக்கு உதவியாக இருக்கட்டும் என்று கூறினேன். அது மாதிரியே ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது அங்கு மக்கள் கூட்டமாக இருந்தனர். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் வெட்கப்படக்கூடியவர்களாக இருந்ததால் எல்லோர் முன்னிலையும் கேட்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டு தந்தையிடம் கேட்காமலேயே திரும்பி வந்து விட்டார்கள். மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எங்கள் வீட்டிற்கு வந்து, ஃபாத்திமா, நீ நேற்று என்ன வேலையாக என்னிடம் வந்தாய் என்று கேட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெட்கப்பட்டு கொண்டு தந்தையிடம் சொல்லாமல் மௌனமாக இருந்தார்கள். உடனே நான், யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா ரலியல்லாஹு திருகை சுற்றுவதினால் அவருடைய கையில் தழும்பு விழுந்துள்ளது. தண்ணீர் சுமந்து வருவதினால் தோல் புஜத்தில் தோற்பையின் அடையாளம் விழுந்துள்ளது. வீட்டின் வேலைகளை அவர்களே செய்து வருவதால் துணிமணி அழுக்காக இருக்கிறது. எனவே தங்களிடம் அடிமை பெண்கள் வந்திருந்ததால் நீர் போய் ஒரு அடிமை பெண்ணை கேட்டு வாங்கி வா என்பதாக நான் தான் நேற்று அவரை தங்களிடம் அனுப்பி வைத்தேன் என்று கூறினேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எனக்கும் உங்கள் மருமகனுக்கும் ஒரே விரிப்பு தான் இருக்கிறது. அதுவும் செம்மறியாட்டு தோலினால் ஆனது. இரவில் அதை விரித்து படுத்துக் கொள்வோம். பகலில் புல் தானியம் ஆகியவற்றை அதில் வைத்து ஒட்டகத்திற்கு தீனி தருவதற்கு பயன்படுத்துவோம் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இதனை கேட்ட கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகளே, நீ பொறுமையுடன் இருந்து வருவாயாக. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களின் மனைவியாரும் 10 ஆண்டுகள் வரை ஒரே விரிப்பை தான் உபயோகித்து வந்தார்கள். அதுவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அணிந்து கொள்ளும் ஒரு நீண்ட அங்கியாகும். அதனைத்தான் விரித்து அவர்கள் இருவரும் படுத்துக் கொள்வார்கள். எனவே நீ தக்வா என்னும் பயபக்தியை உண்டாக்கி கொள்வாயாக. வீட்டு வேலைகளையும் நன்றாக செய்து வருவாயாக. தூங்க செல்லும் போது 33 தடவை சுபஹானல்லாஹ் என்பதையும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்பதையும், 34 தடவை அல்லாஹு அக்பர் என்பதையும் ஓதிக்கொள்வாயாக இது ஒரு வேலைக்காரரை விட உமக்கு மிகச் சிறந்ததாகும் என்று அருளினார்கள். இந்த உபதேசத்தை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் அல்லாஹுவை கொண்டும் அவன் தூதரை கொண்டும் பொருந்தி கொண்டேன் என்று கூறினார்கள். இந்த சம்பவம் இதோட முடியுது. இதோடைய படிப்பினையை ஆசிரியர் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். இது சுவனத்தின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் அன்றாட நிலை. இதுதான் ஈருலக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலை துண்டின் வாழ்க்கையாகும். ஆனால் நம் கால பெண்மணிகள் சிலருக்கு திடீர் பண வசதி வந்து திடீர் பணக்காரர்களாகிவிட்டால் அவர்களின் பந்தாவுக்கு ஒரு அளவில்லாமல் போய்விடும். தன் வீட்டு வேலைகளை செய்வது இருக்கட்டும், தங்களுடைய வேலைகளை கூட அவர்கள் செய்வதில்லை. மலம் கழிக்க செல்லும் போது கூட தண்ணீர் கொண்டு போய் வைக்க அவர்களுக்கு ஆள் தேவைப்படுகிறது. ஒரு பொருளை இங்கிருந்து அந்த பக்கம் நகர்த்த கூட ஒரு நபர் அவசியமாக தேவைப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் நோய்க்கு மேல் நோய் வந்து பெண்களை ஆட்டி படைக்கிறது. அடுத்து தந்தை என்ற பிரியத்தை விட அல்லாஹுவின் நபி என்ற பிரியம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வைத்திருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இக்கால பெண்கள் போல சோம்பேறி அல்ல. அவர்கள் ஒரே நேரத்தில் 5 வேலைகளை செய்வார்கள். அந்த அளவுக்கு திறன் படைத்தவர்களாக இருந்தார்கள். முதலாவது கையினால் கோதுமை அரைப்பது, 2 நாவினால் குர்ஆன் ஓதுவது, 3 உள்ளத்தினால் அதற்கு விளக்கம் செய்வது, 4 பாதத்தால் தொட்டிலை ஆட்டுவது, 5 தான் செய்த பாவங்களை நினைத்து கண்ணீர் வடிப்பது. இந்த 5 வேலைகளையும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவ்வளவு திறமைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். வீட்டில் உள்ள அத்தனை பேர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வார்கள். அந்த அற்புத மகளை பார்த்து தான் உன் வீட்டு வேலைகளை நீயே செய்து கொள் என்றார்கள். இஸ்லாமிய பெண்மணிகளை, உங்களுக்கு இன்னுமா ரோஷம் வரவில்லை? 24 மணி நேரமும் டிவி ஃபோனும் முன்னால் சரணாகதி அடைந்து வீட்டு வேலைகளை சரிவர செய்யாமல் வீட்டில் கணவன் உட்பட பல பேர்களுடைய கடமைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் சதி மோசம் செய்யும் பெண்மணிகள் தங்களை திருத்திக் கொள்ள முன்வர வேண்டும். இன்று பெண்கள் வீட்டு வேலைகளை முழுமையாக செய்யாததின் காரணத்தால் புது புது வியாதிகள் உடம்பில் புகுந்து கொண்டது. இது பொய்யா? இன்று தன் வீட்டு வேலைகளை செய்ய அலட்சியம் செய்ததின் விளைவு காலை மாலை கண்டிப்பாக வாக்கிங் செய்யுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் செத்து விடுவீர்கள் என்று மருத்துவர்களின் எச்சரிக்கை வேறு தாய் குலங்களை பயமுறுத்தி வருகிறது. இது தேவையா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உபதேசத்தை இன்றைய தாய்மார்கள் பின்பற்றியிருந்தால் இன்று டாக்டரின் எச்சரிக்கை தேவையில்லாமல் போயிருக்கும். உண்மையில் நீங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரியாக இருந்தால் இன்றே உங்கள் வீட்டு வேலைகளை நீங்களே செய்ய துவங்குங்கள். இரவில் படுக்கும்போது மறவாமல் தஸ்பீஹே ஃபாத்திமாவை ஓதிவிட்டு படுங்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்ன உபதேசம் உங்களுக்கும் தான். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் இந்த தஸ்பீஹை ஓதும்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடும்பத்திற்கு உபதேசம் செய்தார்களோ அன்றிலிருந்து இறப்பு வரை மறவாமல் தூங்கும்போது இந்த தஸ்பீஹை ஓதி வந்தார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களின் வாழ்நாள் முழுவதும் ஒரு நாள் கூட இந்த தஸ்பீஹை ஃபாத்திமாவை தவறவிட்டதில்லை. எந்த அளவு என்றால் யுத்த காலங்களில் கூட ஓதியுள்ளார்கள்.
கடுமையான யுத்தமான முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் மோதிய ஜமல் யுத்தத்திலுமா இந்த தஸ்பீகை ஓதி வந்தீர்கள் என்று ஒருவர் கேட்டபோது, ஆம், அந்த யுத்தத்திலும் ஓதி வந்தேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். அந்த அளவு இஸ்திகாமத் அவர்களிடம் இருந்தது. தஸ்பீஹே ஃபாத்திமாவை இன்றிலிருந்து இஸ்திகாமத்தாக ஓதி வர நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. தஸ்பீஹே ஃபாத்திமாவின் பலன். தஸ்பீஹ் ஃபாத்திமாவை ஓதி இரு உள்ளங்கைகளிலும் ஊதி உடலில் தடவி கொண்டால் அன்று பகலில் கடுமையான உழைப்பால் உண்டான அசதி, சோர்வு, உடல் வலி எல்லாம் நீங்கி உடல் சுகம் உண்டாகும். இதனை தொடர்ந்து வழக்கமாக ஓதி வருபவர்களுக்கு உடல் நோயே வராது என்று அனுபவபூர்வமாக கூறப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இரவுல இருந்து நம்ம மவுத்து வரைக்கும் ஓதுறதுக்கு நம்ம நியத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தான், சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை. அதிகமாக 3 நிமிஷம்தான் ஆகும். குறைவாக இருந்தாலும் வளமையாக செய்கிற அமல் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது. அதாவது நம்ம செய்கிற அமல் சின்னதாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக தினமும் பண்ணுறது தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது. அந்த வகையில் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஃபாத்திமா நாயகி பின்பற்றின அந்த தஸ்பீஹே ஃபாத்திமாவை நம்மளும் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் அவங்க கூட, சொர்க்கத்தை அரசி கூட நம்மளும் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இதை ஓதி இதனுடைய பலனை மறுமையிலையும் இம்மையிலையும் மறுமையிலையும் அதிகம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.